ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து இன்னொரு அண்ணனும் பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. வாங்க, என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணி நாங்கள் பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 லிட்டர் பெயிண்ட் இருக்குது. இந்த 10 லிட்டர் பெயிண்ட்டை வச்சு தான் இந்த ஃபுல் வீடையுமே நாங்கள் கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கிச்சன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி நடைபாதை. இதான் என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் இந்த ஹால். இந்த ஹால் ஃபுல்லாக கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமையும் கவர் பண்ணி ஆகணும். எல்லாமே இந்த 10 லிட்டருக்குள்ளே தான் பண்ண போகிறோம். என்னென்னு சொல்லிவிட்டு சிங்கிள் கோட்டு தான், டபுள் கோட் கிடையாது. 10 லிட்டருங்கிறதுனால சிங்கிள் கோட்டில் தான் பண்ண போகிறோம். ரெஸ்ட் ரூம் பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் ரூம் கூட அதுவுமே பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு 4 லிட்டர் வழியில் பெயிண்ட் ஊற்றிருக்கோம். இதோடைய அளவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவில் தான் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி எப்படி மூவ் பண்ணுறோம் நீங்களே பாருங்கள். பார்த்துக்கோங்க, அதில் தான் பெயிண்ட் எடுக்கிறேன். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னாடி என்ட்ரன்ஸ் தான் பெயிண்ட் அடிச்சிட்ருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம அடிக்க போகிறது கிச்சன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பாதை அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடியே பெட்ரூமு ஹால் அடிச்சிட்டோம். அதனால் இப்போ நம்ம அடிக்க போகிறது கிச்சன் தான். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனோட லாஃப்ட் சர்வ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு. மக்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு விதம், இன்னைக்கு ஒரு புது விதம். என்னடா ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறது, எங்கள் வேலையில் சில நேரங்களில் பேசுகிறதுக்கு முடியாது. பேசுனா வேலை கெட்டு போயிருமே. அதுக்காக வேலையும் பார்த்துக்கிட்டே அப்போக்கப்போ வந்து பேசுகிறேன். அங்கே பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ நேக்காக எப்படி அழகாக ஜம்ப் பண்ணி உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுதான் நியூ ட்ரெண்ட், நியூ ஒர்க். எங்கள் வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வீடியோவில் குட்டியாக ஒரு சின்ன ஷார்ட், அவ்வளோதான். இப்போ தான் முதல் முறையாக லென்த் வீடியோவில் என்னுடைய ஒர்க்கை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.